வாழ்நாளில் நீங்க எதிர்பாராத மாற்றம் ஒன்று இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டாக போகிறது. அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமா நடக்குமா இல்ல பாதகமா அமையுமா? என்ன செஞ்சா சாதகமா உங்களால அந்த செயலை மாத்த முடியும், பாதகமா இருந்தா அதை எப்படி அதை விட்டு விலகி வர முடியும்? இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க கன்னிராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் உண்மையிலேயே எல்லா விஷயங்களையுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்பக்கூடிய நபர்கள். அவங்க அதிக சுதந்திரமானவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்களா முயற்சி செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயல்பிலேயே நிறைவான நபர்களா இருப்பாங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமா செய்யக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கோணங்கள்லயுமே அலசி ஆராய்ந்து இது சரியா வருமா வராதா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களை பொதுவாகவே சளி போட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா தொண தொணன்னு பேசி தீர்த்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலையுமே முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இயல்பிலேயே நிறைய நற்குணங்கள் இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இந்த ராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரை அப்படின்னு 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது முன்னேற்றமா இருக்கும். புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செஞ்சு பெருமாளை பூஜித்து வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளும் உங்களை வந்தடையும். குடும்பத்துல ஒரு அமைதியான சூழ்நிலை உண்டாகும். இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மையா நடக்கும். கட்டாயம் புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நல்லதா நடக்கும். அதை நீங்களா கண்கூட காண போறீங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த பெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்கும். நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சோதனைகள் அனைத்தும் நீங்கி சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு வாரமா கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசியை விட்டு கேது பகவான் வெகு விரைவில் வெளியேற இருக்கிறார். இதனால கேதுவின் தாக்கம் குறைவது உங்களுக்கு நல்லாவே தெரிய துவங்க போகுது உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களால்.
மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீர்வதையுமே நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ராகுவின் தாக்கம் உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாம கேதுவின் தாக்கம் குறைவது உங்களுக்கு நல்லாவே தெரியும். விவசாயிகள், சமையல் கலைஞர்கள், அழகு ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியவங்களா இருந்தா உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இந்த வாய்ப்பையெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா துறையில இருக்கிறவங்களுக்குமே பணவரத்து அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா இருக்கும். ஏழாம் இடத்தை ராகு கடக்கிறதுனால பிரிந்த தம்பதிகள் கூட பேசி இணையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கூட்டு குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் கட்டுக்குள்ள வந்துடும். அது மட்டும் இல்லாம நண்பர்கள் மற்றும் உங்களோட தொழில் கூட்டாளிகள் இவங்க கூட இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் சுமூகமா தீர்க்கப்படும். மாமியாரால் ஏற்பட்ட வருத்தங்கள் கூட விலகும். திருமண பேச்சுவார்த்தைகளுமே சாதகமான வகையில் நடக்கும். வேலை இழந்தவங்களுக்கு இந்த வார இன்டர்வியூல சாதகமான பதில் கிடைக்கும். இதுவரைக்கும் படிச்ச படிப்புக்கேற்ற வேலையை இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்திருக்க மாட்டீங்க. ஆனா அதற்கான முயற்சியை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில இருக்கு. அதனால இந்த சமயத்துல நீங்க நினைக்கிற நல்ல விஷயத்தை கூடிய விரைவில் பெற முடியும். வேலை இழந்தவங்களுக்குமே புதிய வேலை கிடைக்கும். வீடு, வயல், தோட்டம் அப்படின்னு ஒரு சில விஷயத்தை நீங்க வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருப்பீங்க, அது வாங்கியிருக்க முடியாது. ஆனா இனிமேல் வந்துட்டு வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த விஷயங்கள்ல நிறைய சிக்கல்கள் இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த சிக்கல்கள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதுவும் வந்துட்டு சந்திராசிரம தினங்கள்ல மட்டும் நீங்க ரொம்பவுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை அதிகம் பெற முடியும். நீங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் அவ்வப்போது வரலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகலாம். தினமும் மகாவிஷ்ணுவை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் உங்களை வந்தடையும். அறிவுத்திறனை அள்ளி தரும் புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு நீங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா செயல்பட்டா நல்ல முன்னேற்றம் வரும். வெட்டித்தனமா பேசுறதை விட்டுட்டு கெட்டிக்காரத்தனமா பிழைப்பதற்கான வழியை பாருங்க. ஏன்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் சரி சிறப்பான மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நீங்க நிறைய விஷயத்துல நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைச்சிருக்காது. ஆனா வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லதா இருக்கு. வெட்டித்தனமா பேசுறதை விட்டாலே ரொம்பவும் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். தொழில் துறைகள்ல அலட்சிய போக்க கடைபிடிக்காதீங்க. குடும்பத்துல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறதை தவறிடாதீங்க. இல்லைன்னா நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஒரு சின்ன விஷயத்த நீங்க யதார்த்தமா விடுவதே சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். எல்லா விஷயத்திலுமே தீவிரமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. தொழில் போட்டிகளை எதிர்கொள்ள மனதளவில் வியூகம் வகுத்து செயல்படுவது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். புதிய வீடு கட்டுவதற்கான வாஸ்து பார்க்க போறீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கான நலன் கருதி அவங்களோட வாழ்க்கையில என்ன தேவையோ அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கு உங்களுடைய சிறப்பான வேலைகளுக்காக பதவி உயர்வு, வேலை மாறுதல் கிடைக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த கான்ட்ராக்ட் கிடைச்சி சந்தோஷம் வரும். ஏதோ ஒரு மனக்கவலை உங்களோட இதயத்தை பிசைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உணர்வீங்க. அதுல இருந்து விடுபடுவதற்கான முயற்சியில நீங்க இறங்கலாம். காரைக்குடி முத்துமாரியம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் நிறைவான செல்வங்கள் வரும். இந்த மன அழுத்தம் நீங்க தியானம், யோகா செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் பெரியவங்களோட ஆதரவு பக்க பலமா இருக்கும். மத்தவங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமூகத்துல ஒரு அந்தஸ்தும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். தூர தேச பிரயாணங்களுக்கான சூழ்நிலை வரும். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையில்லாமல் நடக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான போக்கை கொடுக்கும். ஆரோக்கியத்துல குறைபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் லாபம் நிறைந்ததா இருக்கும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு தக்க சமயத்துல கை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு செயல் திறமை அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா படிப்படியா உங்களுக்கு நடந்து முடியும். பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழில் நிமித்தமா வெளியூர் அடிக்கடி செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிலை உருவாகும். உறவினர்கள் வருகை உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவிகள் வந்து சேரும். வாகன சேர்க்கையுமே உங்களுக்கு உண்டாகும். பெண்கள் உங்களோட செயல்களுக்கு மற்றவங்களுடன் ஆதரவை பெற போறீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எளிதில முடிய வேண்டிய காரியம் கொஞ்சம் தாமதமா நடக்கலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மனதுல தைரியம் உண்டாகும். புது ஆற்றல் பிறக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியங்கள்ல நல்லபடியான விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத அனுபவங்களை நீங்க இந்த வாரம் பெற போறீங்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாத கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் நீங்க கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து நன்மைகளை பெற முடியும். அது மட்டும் இல்லாம வீண் செலவு தடுக்கவுமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவுமே நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரிச்சு போவது நன்மையை கொடுக்கும். ரொம்பவுமே பொறுமையாகவும் கவனமாகவும் நீங்க பாடங்களை கிடைச்சா நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் நீங்க சாமர்த்தியமா செயல்பட்டா சிறப்பான முன்னேற்றம் இருக்கு. சில நேரத்துல இடம் பொருள் தெரியாம செயல்பட்டா ரொம்பவுமே சிக்கலாயிடும். இடம் பொருள் தெரிந்து செயலாற்றுவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட மனதில இப்பொழுது புதிய நம்பிக்கை உண்டாகும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். உங்களுடைய பேச்சின் இனிமையால காரிய வெற்றிகளை பெற போறீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படலாம். தாமதமான போக்கு இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படணும். சித்திரை 1, 2 பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான நிலை மாறும். ஒரு வேகம் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் தீரும் யோகம் இருக்கு. போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். இடமாற்றத்துடன் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புமே இந்த சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில இதுவரைக்கும் நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான முன்னேற்றம் அமைஞ்சிருக்கு. எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகக்கூடிய யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர முன்பு சொன்னது போலதாங்க, தொடர்ந்து நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செஞ்சு பெருமாளை பூஜித்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான தடைகளுமே உங்களை விட்டு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அது மட்டும் இல்லாம குடும்பத்திலையுமே ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகும். விஷ்ணுவின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு உண்டாகும். புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.